ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்தின் கடன் கணக்கை மோசடி என்று எஸ்பிஐ வங்கி முடிவு செய்து அதன் முன்னாள் இயக்குநரான அனில் அம்பானிக்கு எதிராக ஆர்பிஐ இடம் புதிய விதிமுறைகளுக்கேற்ப புகார் அளிக்கப் போவதாகவும் எஸ்பிஐ தெரிவித்துள்ளது. உலகின் ஆறாவது பணக்காரரை FRAUD என அறிவிக்கப்பட்டதுடன் காரணம் என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சர்வதேச அளவில் மிகப்பெரிய தொழில் நிறுவனமாக விளங்கி வருகிறது ரிலையன்ஸ் நிறுவனம். திருப்பாய் அம்பானி சிறியதாக தொடங்கிய ரிலையன்ஸ் தற்போது பல்வேறு தொழில் துறைகளிலும் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. தந்தையின் மறைவுக்கு பிறகு முகேஷ் அம்பானி மற்றும் அனில் அம்பானி இருவரும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் தொழில்களை தனித்தனியே நிர்வகிக்க தொடங்கினர். ஆரம்பத்தில் லாபகரமாக இயங்கி வந்த அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன. 2011ஆம் ஆண்டில் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், 2018ஆம் ஆண்டு ரிலையன்ஸ் கேபிட்டல் மற்றும் 2024ஆம் ஆண்டில் ரிலையன்ஸ் பவர் ஆகிய நிறுவனங்கள் கடுமையாக வீழ்ச்சியடைந்தன. 2011ஆம் ஆண்டு மும்பையை சேர்ந்த துர்ச்சர் சோலார் பவர் பிரைவேட் லிமிடெட் உடனான எரிசக்தி கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பான சர்ச்சையின் காரணமாக ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேசிய நிறுவன சட்ட தீர்ப்பாயத்தால் திவால் என அறிவிக்கப்பட்டது. மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வரும் ஜூலை 18ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இதேபோல் 2018 மற்றும் 2020ஆம் ஆண்டுக்கு இடையில் ரிலையன்ஸ் கேபிட்டல் நிறுவனம் நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டதாக செபி விசாரணை நடத்தியது. விசாரணையில் அனில் அம்பானிக்கு எதிராக பல்வேறு தடைகள் விதிக்கப்பட்டன. கூடுதலாக 25 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. போலி வங்கி ஆவணங்களை பயன்படுத்தி ரிலையன்ஸ் பவர் சூரிய திட்ட ஏலங்களில் பங்கேற்க அனுமதி அளித்த குற்றச்சாட்டில் கடந்த மே மாதம் இந்திய சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷனின் தலைவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஏலங்களில் பங்கேற்க அனில் அம்பானியின் நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றம் தடையை நீக்கி உத்தரவிட்டது. தனிப்பட்ட முறையில் ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெடிலிருந்து நிதியை முறைகேடாக பயன்படுத்திய வகையில் அனில் அம்பானி 5 ஆண்டுகளுக்கு பத்திர சந்தையில் நுழைவதற்கு செபியால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது அனில் அம்பானி பத்திரங்களில் வர்த்தகம் செய்வதையும் பங்கு சந்தையுடன் தொடர்பில் இருப்பதையும் தடை செய்துள்ளது. இந்நிலையில்தான் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்தின் கடன் கணக்கை மோசடி என்று எஸ்பிஐ வங்கி தீர்மானித்துள்ளது. தங்கள் வங்கியில் 31,580 கோடி கடன் வாங்கியிருந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்திற்கு பல முறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அந்நிறுவனம் வழங்கிய பதில்கள் திருப்திகரமாக இல்லை என்றும் எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது.
கடன் ஒப்பந்த விதிமுறைகளை மீறியதற்கான காரணத்தை சரியாக விளக்கவில்லை என்றும், கணக்கு குறித்த சந்தேகங்களுக்கு முழுமையான பதில்களை கொடுக்கவில்லை என்றும் எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது. கடன் விதிமுறைகளை மீறியுள்ளதற்கு போதிய ஆதாரங்கள் உள்ளதை எஸ்பிஐ வங்கியின் இந்தியாவின் மோசடி அடையாள குழு கண்டறிந்ததைத் தொடர்ந்து ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் கடன் கணக்கு மோசடி என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்தின் பெயரும் அதன் முன்னாள் இயக்குநரான அனில் அம்பானியின் பெயரும் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்டுள்ளன. ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் திவாலானதாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. இதனையடுத்து திவால் தீர்வு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தீர்வு நடவடிக்கைகளுக்கு தேசிய நிறுவன சட்ட தீர்ப்பாயம் இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை. திவால் நடைமுறை தொடங்குவதற்கு முன்பு ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் வாங்கிய கடன் கணக்கை தான் எஸ்பிஐ வங்கி மோசடி கணக்கில் வைத்துள்ளது. ஏற்கனவே 2020ஆம் ஆண்டில் அனில் அம்பானி பிரிட்டன் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட திவால் நிலையை அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.